எண்ணெயே இல்லாம செய்யக்கூடிய ஹெல்தியான ஸ்னாக்ஸ். அது மட்டும் இல்ல, பிரேக்ஃபாஸ்ட்னு கூட சொல்லலாம். காலை உணவா கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாம். வெயிலுக்கு இதமா உடல் சூட்டை குறைக்கிறதுக்காக தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை செய்ய போறோம். இதுல அதிக அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் குறைந்த அளவு கொழுப்பு உள்ளது. ஒல்லியா இருக்கிறவங்களோட எடை கூடணும்னா இந்த ஜவ்வரிசியை இது போல செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ஜவ்வரிசி தேங்காய் பால் நம்ம உணவு குழாய், வயிறு, குடல்ல ஏற்பட்ட புண்களை குணப்படுத்துது. உடல்ல உள்ள சூட்டை தணிப்பதோட செல்களை புதுப்பிக்கவும் உதவுது. வீட்டுல நம்ம நிறைய விதமான ஸ்னாக்ஸ் செய்யறோம், ஆனா ஒரே விதமா தான் இருக்கும். அதனால குட்டீஸ்க்கு ரொம்பவே போர் அடிச்சு போயிடும். அதனாலதான் வெளியில ஹோட்டல்ஸ்ல கடையிலன்னு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது போல வித்தியாசமா செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. இது குட்டீஸ்க்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. கண்டிப்பா இது எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். நிறைய டிப்ஸ்களோட நான் சொல்லித்தரேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸ்களோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதுல 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம காய வச்சிருக்கோம். ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சிருக்கோம். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு அதே கப்ல மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்க எந்த கப்ல அளக்குறீங்களோ அதே கப்ல இதே போல மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கடலை சேர்த்திருக்கோம். அதே கப்ல 1/4 கப் அளவுக்கு முந்திரி பாதாம் சேர்த்திருக்கோம். முந்திரி ஒரு 15 பக்கம் சேர்த்திருக்கேன், ஒரு 10 பாதாம் சேர்த்திருக்கேன். இப்போ அதே 250 ml கப்லயே நான் அளந்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு நம்ம ஜவ்வரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு ஒரு 1.25 கப் அளவு கொதிக்க வச்ச தண்ணியை நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிச்சிருக்கணும் தண்ணி. பாருங்க, இதே அளவுக்கு எடுத்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும், தண்ணி கூடவே செய்யாது. ஸோ இது போல் ஊற்றின உடனே அது ஊற ஆரம்பிச்சிரும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம தேங்காய் பாலில் சாப்பிட போகிறோன்றதுனால உப்பு வந்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்க, போட்ட உடனே ஊற ஆரம்பிச்சிருச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிருக்கு. இதை நல்லா இதே போல் எடுத்துக்கிட்டு மேலே இருக்கிற அந்த லேசாக குள குளன்னு இருக்க அந்த தண்ணியும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுட்டு மறுபடியும் நல்லா பரப்பி விட்டுட்டு மூடி போட்டு இன்னொரு அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. ஃபஸ்ட்டு இந்த வேலையை தான் நம்ம செய்யணும். மற்ற வேலையெல்லாம் இது ஊறுறக்குள்ள நம்ம இடையிடையே செஞ்சுக்கலாம்.
Yes!
இதே போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க நல்லா, இல்லைன்னா சரியாக ஊறாது சில இதெல்லாம். நல்லா பரப்பி விட்டாச்சு. ஸோ மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் ஊற போகுது. மொத்தமாக 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு அரை மூடி பெரிய தேங்காய் எடுத்து இது போல் பின்னாடி இருக்க அந்த ஓடுகளை நீக்கிட்டு நான் எடுத்திருக்கேன். அதை இது போல் அரைச்சி வச்சுக்கோங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். இதுல இருந்து நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்க போறோம். இப்போ தேங்காய் மீதியை தேங்காய் பாலுக்கு சேர்க்க போறோம். இப்போ ஏற்கனவே சேர்த்த அந்த நட்ஸோடையே இந்த தேங்காய் துருவலையும் நீங்க சேர்த்துக்கோங்க. இது வந்து அரை கப்பு சேர்த்துருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப அரைக்கல, சும்மா ஒரு 2 திருப்பு திருப்பி விட்டு வந்துட்டேன். ஏன்னா மறுபடியும் நம்ம இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். இதை நல்லா எடுத்து விட்டுருங்க. ஏன்னா சுற்றி இருக்கிறது எல்லாமே பெருசு பெருசாக முழுசு முழுசாக நிற்கும். இப்போது அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். ஜீனி ரொம்பவே டேஸ்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக மட்டும்தான் இதை சேர்த்துருக்கேன். நாட்டு சக்கரை சேர்க்கறதா இருந்தால் 3/4 கப்ல இருந்து 1 கப்பு வரைக்கும் சேர்க்கணும். இது ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கோம். சேர்த்து ஒரு 2 திருப்பு திருப்பினாலே இது அளவுக்கு வந்துடும். நான் தண்ணி ஊற்றலை, இது எல்லாமே எண்ணெய் தான். பாருங்க எந்த அளவுக்கு அரைச்சிருக்கோன்னு. இது கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். அப்படியே இருக்கட்டும், நம்ம வேற பாத்திரத்தில் மாற்ற தேவையில்லை. இப்போ இட்லி பாத்திரத்தில் எப்போதும் போல் இட்லிக்கு தண்ணி காய வைப்போம் இல்லையா, அது போல் காய வச்சுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸஸாக காய வச்சுக்கோங்க. தண்ணி காயட்டும். இப்போ மேலே ஒரு தட்டு போட்டுடலாம். ஒரு காட்டன் துணியை நல்லா ஈரத்தில் நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு எடுத்துகிட்டு வந்து இது போல் போட்டிருக்கேன். இட்லி ஊற்றுறது போல தான். இப்போது 1 மணி நேரம் ஆயிருக்கு. நல்லா இது போல் எடுத்து விட்டு உதுத்து விட்டுருங்க. உதுத்து விடும்போது தண்ணியை கையில் நல்லா தொட்டுட்டு அதுக்கப்புறமா உதுத்து விடுங்க. இல்லைன்னா கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். பாருங்க காட்டுறேன், பிசு பிசுன்னு இருக்கு இல்லையா, அதனால நல்லா தண்ணியை தொட்டுட்டு தான் இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். இப்போது இதில் சின்ன சின்ன உருண்டைகளாக இது போல் உருட்டிக்கலாம். ஸ்டார்டிங்கில் செய்கிறவங்க குட்டி குட்டியாக இது போல் பால்ஸ் வந்து உருட்டிக்கோங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் பெருசாக உருட்டி நீங்கள் செய்யலாம். குட்டி குட்டியாக உருட்டி செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போல் நம்ம உருட்டிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் பெரிய சைஸில் நான் போட போகிறேன்.
Wow.
ரெண்டு விதமாகவும் செய்யலாம். சின்னதாக செய்யும்போது ரொம்ப ஈஸி. இது போல் கொஞ்சம் பெரிய நெல்லிக்காய் சைஸ் செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் கஷ்டம்னு பின்னாடி வீடியோவில் காட்டுறேன். இப்போது 9 உருண்டைகள் நமக்கு கிடச்சிருக்கு. 4 சின்னதும் கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து ஒரு 5 உருட்டியிருக்கோம். இது போலவே செஞ்சுக்கோங்க. என்னோட சஜஷன் இதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
Nice.
இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரெண்டுமே உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக நான் இதை எடுத்திருக்கேன்.
Yes!
இப்போது இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே தண்ணி நல்லா சத சதன்னு கையில் இருக்கணும். நல்ல தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. முதல்ல நார்மல் வாட்டரில் கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் நல்லா ஓட்டி டிப் பண்ணிவிட்டு இது போல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு என் கையில், நான் உங்களுக்கு காட்டுறேன். இது போல் நம்ம பரப்பி விடணும். பரப்பி விடும்போதே பிசு பிசுன்னு ஒட்டுது பாருங்க. ஸோ நல்லா தண்ணி வந்து இருக்கணும். பரப்பி விடுறதும் பாருங்க, கொஞ்சம் திக்காக பரப்பி விட்டுருக்கேன். அப்படின்னும் போது திருப்பி இது போல் ரோல் பண்ணுறதுக்குள்ளேயுமே அடியில் எல்லா பக்கமும் ரொம்ப ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ ரெண்டாவது உருண்டை கரெக்டாக செய்ய போகிறோம். நாம் என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட்டே இந்த உருண்டைகளையும் உருட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இது போல் ஒவ்வொரு தடவையும் நான் கையை கழுவிட்டு உருண்டைகளாக சின்ன சின்னதாக உருட்டி வச்சுருக்கேன். தேவையான சைஸில் உருட்டிக்கோங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்கணும். பாருங்கள், தண்ணி நல்லா சத சதன்னு நினச்சிட்டு வந்திருக்கேன்.
Yes!
இதை இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஒன்றொன்னா இருக்கிற அளவுக்கு நல்லா பரப்பி விடுங்க. அதுக்கப்புறமா இந்த உருண்டையை வச்சு இது போல் நல்லா உருட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கணும். கொஞ்சம் கூட ஹோல்ஸ் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஓட்டை இருந்துச்சுன்னா கசிஞ்சு வந்துடும் வெளியில். இது போல் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. லைட்டாக ஓட்டை தெரியுதுன்னா மறுபடியும் ஒரு ஜவ்வரிசி எடுத்து அதில் ஹோல்ஸை மறைச்சி விட்டுருங்க. இது போல் செய்யும் போதே ஒன்றொன்னா நல்லா பரப்பி விட்டுட்டு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையை நல்லா அகலமாக விரித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதே போல் செஞ்சு எல்லா உருண்டைகளும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பால்ஸ் உருட்டின உடனே மறுபடியும் போய் கையை நல்லா கழுவிட்டு வந்து தான் இது போல் செய்யணும். கையில் நிறைய தண்ணி இருக்கணும், அப்போ தான் இது ஒட்டாமல் வரும். பாருங்கள், இப்போ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ இது போல் உள்ளங்கையில் வச்சு பிடிக்கும்போது ரொம்ப ஈஸியாக உருண்டையாக அழகாக வரும்.
Yes!
என்னோட டிப்ஸ் இதில் என்னென்னா, ஃபஸ்ட்டே நல்ல உருண்டைகளை உருட்டி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு உருண்டைக்கும் ஒரு தடவை போய் தண்ணியில் நல்லா கழுவிட்டு, நல்ல தண்ணிலையும் கையை கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து உருண்டை பிடிங்க. இது போல் பரப்பி விடும் போதும் ஒரு ஒரு உருண்டைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கையை கழுவிட்டு நல்ல தண்ணியில் கழுவிட்டு சத சதன்னு தண்ணி வச்சுட்டு தான் இது போல் செய்யணும். உள்ளங்கையில் மட்டும்தான் இது போல் ரோல் பண்ணணும். பாருங்க, இதை தனித்தனியாகவே வச்சிருங்க. நான் ஒன்றே ஒன்று எக்ஸஸாக இருக்குன்றதுனால பக்கத்தில் வச்சிருக்கேன். ஏன்னா இது ஒட்டிட்டு வரும், அதனால தனித்தனியாகவே இதே போல் வச்சுக்கோங்க. துணியில போடலாம், இல்லைன்னா இட்லி பிளேட்ல எண்ணெய் தடவிட்டு இது போல் தனித்தனியாக கூட வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். மீடியம் ஸ்டீம்ல 15 நிமிஷம் நான் மூடி வச்சிருந்தேன். கரெக்டாக இருந்தது எனக்கு. உங்களுக்கு தீ எரிக்கிறத பொறுத்து முன்ன பின்ன அளவுகள் மாறலாம். அந்த மீதி இருந்துச்சு இல்லையா அரைச்சது போக, அதுல நம்ம இது போல தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கோம். தேங்காய் பாலில் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்கு. அந்த Pure ஒயிட்டாக இருக்கிறது எல்லாமே காணாம போய் இங்கே பாருங்க, தண்ணி கலர்ல இந்த பிளாஸ்டிக் பேப்பர்லாம் இருக்கணும்ல, பாலித்தீன் கவர் மாதிரி வந்திருக்கும்.
Yes!
அந்த கலர்ல இருக்கணும். டிரான்ஸ்பரண்ட் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ இது போல இருந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுக்கும்போது தான் ஈஸியாக வரும். இல்லைன்னா நொழு நொழுன்னு ஒட்டிட்டு இருக்கும். ஸோ அப்படியே விட்டுருங்க. இது வந்து தேங்காய் பால் பிழிஞ்சது போக இருக்கிறது. இதை நீங்கள் இடியாப்பம் செய்யும்போது உள்ள ஸ்டஃபிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்பூன்ல நான் எடுக்கிறேன் பாருங்க. இது போல துணியை கவுத்தி விட்டுட்டு இது போல எடுக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகா வந்திருக்குன்னு.
Yes!
எது செய்யக்கூடாதுன்றதையும் இதுல நான் சேர்த்து காட்ட போறேன். ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம அப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். இது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இப்போ போடும்போது பாருங்க ரொம்ப ஒட்டிருச்சு.
கீழவே விழுகலை. ஸோ அதுக்கப்புறமா அந்த தேங்காய் பாலை கொஞ்சம் மூவ் பண்ணி அதில் ஊற்றி விட்டு அப்புறமா தான் கீழே எடுத்து விட்டேன். ஸோ எடுக்கும் போதும் அந்த தண்ணி கரண்டியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கரண்டியை நல்லா முழுவதுமாக நனைச்சிட்டு இது போல் எடுக்கும்போது டக்குன்னு வந்துடும். போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் போட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா, ஈஸியாக வந்துருச்சு. தேங்காய் பாலில் முக்கிட்டு கூட நீங்கள் இது போல் செய்யலாம். இது போல் தேங்காய் பாலை ஊற்றி ஊற விட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சிருந்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
Yes!
சூடாகவே சாப்பிட்றீங்கனாலும் நீங்கள் இப்போவே சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம். தேங்காய் பாலில் நீங்கள் ஜீனிக்கு பதில் உங்களுக்கு பிடிச்ச நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ஸ்னாக்ஸ் ஒன்னே ஒன்று பெரிய உருண்டையாக செஞ்சிருக்கிறதுல ஒன்று சாப்பிட்டா போதும், காலையில் பிரேக்ஃபாஸ்டே வேணாம், அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸஸாக சாப்பிட்றவங்க ரெண்டு சாப்பிட்டாலே போதும், அந்த அளவுக்கு உண்மையாகவே வயிறு ரொம்ப நிறைஞ்சு போயிடும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட இல்லை, நட்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கோம், தேங்காய் பாலும் சேர்த்துருக்கோம். அதனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இது இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட குட்டீஸ்க்கு இது போல ஸ்கூல் விட்டு வரும்போது நான் செஞ்சு கொடுத்தேன், ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. என்னோட அட்வைஸ் என்னன்னா, நைட்டு டின்னருக்கு எடுத்துக்க வேண்டாம், சாயங்காலம் ஒரு 4 to 5 மணிக்குள்ள கொடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப ஹெவியா இருக்கும், அதனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். கம்மியாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இது போல செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இது போல வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதை ஒரு ஹாஃப் அன் அவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மார்னிங் சாப்பிட்டீங்கன்னா அதை விட சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்படியே சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் திக்னஸா இருக்கும், ஆனா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்னாக்ஸ். நீங்களும் வீட்டுல கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன். லிங்க் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் அதுல கட்டாயமா இருக்கலாம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. Thank you.